ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நின்ற மாமருது இருத்து வீழ, நின்ற மாமருது இற்று வீழ, நடந்த நின்மலன் நேமியான், என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரை அடி எம்பிரான், கன்றி மாறிப் பொழிந்திட கடிது ஆனிரைக்கு இடர் நீக்குவான், சென்று குன்றம் எடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன் நேமியான், என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரை அடி எம்பிரான், கன்றி மாறிப் பொழிந்திட கடிது ஆனிரைக்கு இடர் நீக்குவான், சென்று குன்றம் கெடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. நின்ற மாமருது இற்று வீழ, ஸ்திரமாக நின்றன. சும்மா எப்போ விழப்போகிறோன்னு இருக்கிறல்ல, அந்த ரெண்டு மரங்கள் இணைந்து நின்ற மருது மரங்கள் இரண்டு, அவைகள் இற்று வீழும்படியாக உரலோடு அவர்களை அந்த மரங்களுக்கு இடையே சென்று அவர் அவர் அவைகளை வீழச் செய்தான். அதான் முக்கியம். அதனால தான் நின்றான் போட்டிருக்கார். நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன், இவ்வாறாக நடந்த நின்மலன் பரிசுத்தமானவன், அப்பழுக்கற்றவன், நேமியான் சக்கரத்தை ஆயுதமாக உடையவன். நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன் நேமியான், என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரை அடி எம்பிரான். எப்பொழுதும் வானவர்கள் கைதொழுகிறார்கள். எதை கைதொழுகிறார்கள்? அவனுடைய அடி இணைத்தாமரைகளை. இணைனா ரெண்டு பேர், ரெண்டு கால், ரெண்டு பாதம். அடியிணை தாமரைகளை தொழும்படியாக இருக்கிற எம்பிரான். வித்தியாசமாக எழுதியிருக்க பாருங்க, இணைத்தாமரை அடி எம்பிரான். நம்ம என்ன சொன்னோம்? தாமரை அடியிணை எம்பிரான் அப்படின்னு சொன்னோம். அடியிணைன்னா ரெண்டு பாதம், தாமரை போன்ற பாதங்கள் எப்பொழுதும் தேவர்கள் தொழுகிறார்கள். அந்த போர்ஷனை படிக்கலாம். என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரை அடி எம்பிரான்.
கன்றி மாறி பொழிந்திட. இந்திரன் கோபம் கொண்டு கன்றின கோவித்து கொண்டு சினங்கொண்டு மாறி பொழிந்திட பெருசாக மழை பெய்ய கடிது உடனடியாக ஆனிழைக்கு இடை நீக்குவான். பசுக்களுடைய துயரை போக்குவதற்காக, போக்குவான்னா என்ன போக்குகிற எண்ணத்தில் அந்த போக்குவதற்காக இடர் நீக்குவான். சென்று குன்றம் கெடுத்தவன், அங்கு போய் அங்கே கோவர்தன கோவர்தனகிரியை தூக்கினவன், அப்படிப்பட்டவனுடைய திருவேங்கடம் அடை நெஞ்சமே. கன்றி மாறி பொழிந்திட கடிது ஆனிரைக்கு இடர் நீக்குவான். சென்று குன்றம் கெடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சே. பாசுரத்தை ஒரு சேர்ந்து படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. எப்படி இருக்குது? நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன் நேமியான் என்றும் வானவர் கைதொழும் இணையடித்தாம் சாரி இணை தாமரையடி எம்பிரான் கன்றி மாறி பொழிந்திட கடிது ஆனிழைக்கு இடர் நீக்குவான். சென்று குன்றம் கெடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.